ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். அறுவடை நாள் இந்த திரைப்படத்தை பற்றி தான் இன்னைக்கு இனியா'S DIARYயில் பேச போகிறோம். 1986இல் இந்த திரைப்படம் வெளிவந்தது. ஆக்சுவலாக நார்மலாக திரைப்படம்னா ஒரு ஹீரோ இருப்பாங்க, ஒரு ஹீரோயின் இருப்பாங்க. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டது தான். ஹீரோ ஒரு கிராமத்தில் வளர்ற ஒரு இன்னசென்ட் பாய். அவருக்கு ஒரு அப்பா, அவர் ரொம்ப கண்டிஷனானவர். அந்த கிராமத்திலேயே மிக பெரும் பணக்காரர். இந்த பையனை ரொம்ப கண்டிஷனோட தான் வளர்ப்பாரு. அந்த அப்பாவுக்கு பயந்துட்டு தான் அந்த பையன் வளருவான். அதே மாதிரி தான் அவங்க அம்மாவும். அவங்க அம்மா பையன் ரெண்டு பேருமே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அந்த மாதிரி தான் அவரோட கேரக்டர் சித்தரிப்பாங்க. இந்த பையன் வந்து ரொம்ப இன்னசென்ட், ஓகேங்களா? ஹீரோயின் வந்து எங்கே வளருவாங்கன்னா, ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தில் ஒரு அனாதையாக வளர்ற மாதிரி காமிப்பாங்க. அவங்க டாக்டர் படிச்சிருப்பாங்க. அவங்க கிறிஸ்டியன் இதில் சிஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள பார்த்து ஒரு கன்னியாஸ்திரி ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்குள்ள நார்மலாகவே வந்துடும். அது எல்லா படத்துலையும் பார்க்கறது தான். ஈவன் ப்ராக்டிக்கல் லைஃப்லேயும் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணு விரும்புகிறா. அது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது கன்னியாஸ்திரி ஆகுறதெல்லாம். நீ கன்னியாஸ்திரி ஆகணும்னா நீ படித்த டாக்டர் படிப்பை ஒரு கிராமத்துக்கு அனுப்புகிறோம் நாங்கள். அந்த கிராமத்தில் போயிட்டு நீ எவ்வளோ சேவை செய்கிறியோ அந்த சேவையை பொறுத்து, உன்னோட மனப்பக்குவத்தை பொறுத்து தான் நான் உங்களை கன்னியாஸ்திரியா ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மதர் சுப்பீரியர் சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இந்த பொண்ணு சரி நான் கிராமத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது தான் ஃபர்ஸ்ட்டு கதையோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த பக்கம் நம்ம ஹீரோ ரொம்ப இன்னசென்ட்டு. அந்த பொண்ணு கிராமத்துக்கு வராங்க. எப்படின்னா பேண்ட் ஷர்ட்டு போட்டுட்டு தான் வருவாங்க. கிராமத்தில் ஹீரோ நினச்சிட்டு இருப்பாரு எல்லாம் சாரீ தான் போட்டுட்டு இருப்பாங்கன்ட்டு. ஆனால் அவங்க அப்பா வந்து ரொம்ப கண்ட்ரோல் இல்லைங்களா, இவருக்கு எந்த பைசாவும் தர்றதில்ல. அவர் நினச்சது விரும்பினதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது அவங்க அப்பாவை மீறி. அப்போது இவங்க ஹீரோயின் வர்றதுக்கும் அவர் சிங்கா ஒரு வார்த்தை சொல்றதுக்கும் அதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க திரைக்கதையை. எப்படின்னா இங்கே திரைக்கதையில இந்த திரையில தெரியுறாங்க இல்லைங்களா பல்லவி, அவங்க வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு வருவாங்க. ஸ்கூட்டி அப்போதெல்லாம் ஸ்கூட்டி கிடையாது, சாரி, TVS 50 தான் ஓட்டிட்டு வருவாங்க. அது பேண்ட் ஷர்ட் போட்டு வருவாங்க. அண்ணே ஒரு பையன் பேண்ட் ஷர்ட் போட்டு வரான், அவங்ககிட்ட நீங்கள் பேண்ட் வாங்கி போட்டு பார்த்துட்டு அவங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு சொல்லுவார். அதில் ஆரம்பிக்கும் இவங்களோட அறிமுகம். அது ஆனால் அந்த பேண்ட்டை வாங்க போய் அவங்க பொண்ணு தான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த இன்னசென்ட் பாய் பிரபு சார் தான் இன்னசென்ட் பாய், அவர் ஹீரோ.
ஓடிடுவாரு. அப்புறம் இந்த பொண்ணு இந்த டாக்டர் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த டிஸ்பென்சரியில வந்து எல்லாமே காணாம போகும். ஒரு நாள் தேர்தல் பரப்புரைக்காக அவங்க அப்பா, ஹீரோவோட அப்பா வருவாங்க. அவர் தான் ஊர் பெரியவரும் கூட. அவர்கிட்ட இவங்க முறையிடுவாங்க, இந்த மாதிரி எல்லாமே காணாம போயிடுது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது கீழே தான் மாட்டு வண்டி ஓட்டிட்டு பிரபு சார் ஹீரோ உக்காந்துட்டு இருப்பாரு. எல்லாமே பண்ணி கொடுக்குறேம்மா, அதுக்கு என்ன, நீங்க டாக்டர் தானே, சேவை தானே பண்ண வந்திருக்கீங்க, நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னுவாரு. ஹீரோ வந்து பார்த்துட்டு, நீங்க இவ்வளோ நல்லா இருக்கீங்க, நல்லவரா இருக்கிறீங்க, இவ்வளோ நல்லவரா இருக்கிறீங்க, உங்க கீழே உக்காந்துட்டு இருக்காரு அவரு, திருட்டு பசங்க எல்லாம் ஏன் உட்கார வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவுடனே ஏட்டி உதைப்பாரு. அவரோட கேரக்டர் அந்த மாதிரிதான் சித்தரிப்பாங்க அதுல. பிரபுவும் கீழே விழுவாரு ஹீரோ. சின்ன தம்பி படத்துல பார்த்த பிரபுவை விட இந்த படத்துல பாருங்க, அவ்வளோ நல்ல அழகா கொண்டு வந்திருப்பாங்க அவரோட கேரக்டர். அவரும் அந்த பாத்திரத்துக்கு அவ்வளோ சூட்டபிளா இருப்பாரு. அதனாலதான் இந்த படம் இன்றைக்கும் பேசப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சின்ன தம்பிக்கு முன்னோடி அறுவடை நாள் பிரபு சாருக்கு. ஓகேங்களா? கீழே விழுவாரு. அப்பதான் இவங்க ஹீரோயினுக்கு அவங்களோட அந்த பாத்திர படைப்பெல்லாம் தெரிய வருது. அதாவது இவர் அப்பாவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்காரு, ரொம்ப இன்னசென்ட்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல மைல்டா ஒரு பாசம் அன்பு உருவாகுது. அப்போ தொடர்ந்து நீங்க தனியா ஒரு சொந்த காலில் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க அப்பாவுக்கு பிடிக்காது. ஆனா இவருக்கு வந்து சைட் பை சைடு இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் அஃபேர் வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எல்லாமே வெளியே தெரிஞ்சிடும் இல்லைங்களா? வெளியே தெரிஞ்சு அவங்க அப்பா ஊருக்காரங்க முன்னாடி இந்த பொண்ணை கட்டிக்கிறேன் அப்படின்ற சூழ்நிலைக்கு ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவாரு. சரி, நீங்க உங்க சொந்தக்காரங்கெல்லாம் போய் கூட்டிட்டு வாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுவாரு. ஆனா அந்த திரைக்கதையை வந்து அவரு ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லேயே காமிப்பாங்க, அவருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவங்க வந்து மதம் வேற, நம்ம மதம் வேற, நம்ம ஊர்ல என்ன நினைப்பாங்கங்கிற அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் காமிக்கும். அந்த தீம் மியூசிக்கு அவ்வளோ அழகா இருக்கும் அந்த படத்துல. நீங்க படம் பாருங்க, அப்பதான் தெரியும். இந்த ரிவ்யூ பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பா பாருங்க. எவ்ரி சீன்ஸை நீங்க பார்த்து ரசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே சமயத்துல அடுத்தது இந்த பொண்ணு போயிடுவாங்க. அடுத்து அவங்க அப்பா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க. அவங்க கேரக்டரையும் முதல்ல காமிப்பாங்க. அரிசி பருப்பெல்லாம் இவங்க கிட்ட தான் வாங்கிட்டு போறது, இந்த மாதிரி எல்லாம். அவங்க ஹஸ்பண்ட் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும், வயசுக்கு வராத பொண்ணு முக்கியமா. அவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் ராசி. இவங்களோட ஒரிஜினல் நேமு ராசி. இவங்க தான் நடிச்சிருப்பாங்க. இந்த பெண்மணியும் அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர்லாம் நீங்கள் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். யூடியூப்ல ஃப்ரீயாகவே நிறைய லிங்க் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள் இந்த திரைப்படத்தை. அவ்வளோ நல்ல திரைப்படம். கதையமைப்பு அந்த மாதிரி தான் இருக்கும். இவங்க பிரபுக்கு கட்டி வச்சிருவாரு. எப்படின்னா ஒரு மாலையை போட வைப்பாங்க. அவங்க ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னுட்டு மாலையை போடும் போது அதில் வந்து தாலிக்கொடி இருக்கும். அப்போது பிரபு சாரோட எக்ஸ்பிரஷன், அந்த இன்னசென்ட்டு, அந்த தாலி கட்டிட்டோமே யாரோ ஒரு பொண்ணுக்கு, நம்ம காதலிச்ச பொண்ணை நம்ம கட்டிக்க முடியலையே அப்படின்ற அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனோட அப்படியே வெளியே ஓடி வருவார் அவர். ரெண்டு சைக்கிள் வரும், அது மேலெல்லாம் இடிச்சுக்கிட்டு அப்படியே.